என்னங்க பண்ணுறேன்?
இது என்ன மாவு?
அமிர்த பொடி.
இதை வச்சு லட்டு செய்ய போகிறோம்.
லட்டு செய்ய போகிறோமா?
ஆமாம்,
ஓகே, நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா ஹெல்த்தியும் கூட.
நல்லாயிருக்கும். ஆமாம்.
ஆமாம், இது வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க தான் கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது இதை கொண்டு நம்ம லட்டு செய்வோம். பிட்டும் செய்யலாம், நம்ம வந்து லட்டும் செய்யலாம். லட்டு செஞ்சால் நல்லா சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இது வந்து கேரளாவில் பால்வாடியில் கொடுக்குற சத்து மாவுங்க. இதுக்கு பேர் வந்து அமிர்தம், அமிர்த பொடின்னுவாங்க. நிலக்கடலை, கோதுமை பொடி இதெல்லாம் சேர்த்துருக்காங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நல்லா ருசியாகவும் இருக்கும் இந்த லட்டு. ஏங்க லட்டு செஞ்சுருவோமா?
ம், செய்வோம்.
ஓகே. இந்த மாவு வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டிக்கிடுவோம். இதை வந்து நம்ம பிட்டுக்கு பிணைவோம்ல, அதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிணைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணி தெளிச்சிடக்கூடாது, கட்டியாக போயிடும். பிட்டுக்கு மாதிரி நம்ம பிட்டுக்கு எப்படி பிணைவோம் அதே போல் பிணைஞ்சிக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக பிணைஞ்சு வச்சுக்கலாம். இது வந்து மாவு வந்து புதிய மாவுங்க. இப்போ தான் நமக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க கொடுத்தாங்க. தண்ணி வந்து மொத்தமாக ஊற்றிடக்கூடாது. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு பிணைஞ்சு வச்சுக்கணும். பாருங்கள், வந்து கடலைப்பருப்பை வறுத்துக்கிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை வறுத்து வச்சிடணும். கடலைப்பருப்பு வந்து வெடிக்கிற சத்தம் கேட்குதா? நம்ம கடலைப்பருப்பு வந்து வெடிச்சிருந்தால் வெந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம வந்து பால்வாடி மாவுலாம் யாருக்காச்சும் கிடச்சிருந்தா இப்படி செஞ்சு பாருங்கள். இப்படி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைகளும் நல்லா சாப்பிடுவாங்க. நமக்கு சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்குற போது நம்ம இனிப்பை கொஞ்சம் கம்மியாக்கிட்டு கொடுத்தா போதும், நல்லா சாப்பிட்ருவாங்க. கடலைப்பருப்பு வந்து இப்போ நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பருப்பு வந்து சூடு ஆறட்டுங்க. ஆற விட்டி நம்ம அப்புறம் எடுத்து தொலியை எடுத்துட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம பிட்டுக்கு பிணைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா சத்து மாவு, அதை வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுருக்கணுங்க. அது நல்லா காஞ்சிருச்சு. நான் வந்து மாவு வந்து கொஞ்சமாக இருக்குது, அது வச்சு தான் இந்த பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப மாவு அதிகமாக இருந்தால் நம்ம இட்லி செம்பிலே வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இப்படி ஒரு ஓட்டை பாத்திரம் இருந்தால் நம்ம இதை எடுத்து இது மேலே இப்படி வச்சுட்டு அப்படி இது மேலே மாவை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம மாவை சேர்த்துக்கணும். இந்த பாத்திரத்தில் அப்படி சேர்த்துக்கலாம். மூடி வச்சிட்டோம்னா ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். அது ஏற்கனவே அந்த மாவை வந்து வறுத்து நல்லா வறுத்து பொடிச்சு தான் வச்சுருப்பாங்க. ஒரு 5 நிமிஷம் வேக விட்டால் போதும். இப்போ வந்து கடலைப்பருப்பு வந்து மிக்சி சாரில் போட்டு அரைச்சிக்கிட்டு வந்தாச்சு. பாருங்கள், கொஞ்சம் நல்லா கொர கொரப்பாக தான் இருக்கணும். நம்ம கடிச்சு மெண்டு திங்கிற அளவுக்கு இருக்கணும். ரொம்ப வலுவலுண்டு அரைச்சிடக்கூடாது. இந்த மாவு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து வெந்துருச்சுன்னா நல்லா மணம் வரும் இந்த மாவுலேருந்து. இப்போ நல்லா வெந்துருச்சுங்க பாருங்கள். இப்போ இந்த மாவு வந்து இந்த தட்டில் கொட்டிக்கிடலாம். ஆற விட்டுறலாம்.
இப்போ வந்து இந்த மாவு வந்து சூடாக இருக்கிற மொசையும் நம்ம வந்து வெள்ளை கட்டி சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம கரும்பு சர்க்கரைண்டா நல்லாயிருக்கும். இந்த சூடாக இருக்கிற மொசையை சேர்த்துட்டோம்னா அப்படியே உரியிடும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். இந்த மாவை வந்து அப்படியே கலந்து விட்டுக்கலாம். நம்ம வந்து சூடோடு இருக்கிற மோசே கலந்தோம்னா அந்த சர்க்கரை கட்டி இதெல்லாம் சேர்த்தோம் இல்லையா, அது நல்லா கரைஞ்சிரும், நல்லாயிருக்கும். லட்டு பிடிக்கிறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். இது வந்து நம்ம வேறு எதுவுமே சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நெய் நம்ம இஷ்டப்பட்ட நெய் சேர்த்துக்கலாம். ஆனால் நெய்யெல்லாம் சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்படி நம்ம கலந்து கொடுத்தாலுமேவும் குழந்தைய வந்து சாப்பிட்ருங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமும் கூட. இப்போ சத்து மாவு கஞ்சி தான் வச்சு கொடுக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. இதே போல் செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிட்ருவாங்க. மாவை வந்து வேஸ்ட் ஆக்காமல் இதே போல் செஞ்சு கொடுங்க. இப்போ வந்து இதை நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக ஆக்கிடுவோம். கையில் வந்து கலந்து விட்டால் தான் நல்லா வரும். சூடோடே உருண்டை பிடிச்சா தான் அந்த உருண்டை வந்து சரியாக வரும். ஆறிடுச்சுன்னா அந்த உருண்டை நமக்கு பிடிக்கிறதுக்கு வராது. பாருங்க, சூப்பராக இது மறுநாத்து வச்சு சாப்பிட்றதுக்கு தானுங்க ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து உருண்டைகளாக இது எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சிடலாம்.
லட்டு சாப்பிட்டா போதும், நல்லா வயிறு நிறைஞ்சிரும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சத்து மாவு லட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.